வணக்கங்க. இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி, அதுவும் வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருக்கு. மகாலட்சுமிக்கு உகந்த நாள். இந்த நாளில் நீங்கள் 2 மஞ்சப்பொடி பாக்கெட் வாங்கி அதை பிள்ளையார் கோயிலுக்கு சாயங்காலம் கொண்டுட்டு போய் ஒரு மஞ்சப்பொடி பாக்கெட்டை பிள்ளையார் கோயிலில் கொடுத்துருங்க. இன்னொரு மஞ்சப்பொடி பாக்கெட்டை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து அந்த 8 to 9 சுக்கிரனுக்கு உகந்த நேரம், மகாலட்சுமிக்கும் உகந்த நாள். வாங்கிட்டு வந்த மஞ்சப்பொடியில் நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற ஏதாச்சும் நகையை நீங்கள் அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு போட்டு பூ வச்சு அதை நீங்கள் சாமி கும்பிட்டு 8 to 9 நீங்கள் அதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக ஒரு மாற்றம் நடக்குங்க. இதே மாதிரி சங்கடகர சதுர்த்தி நேரம், அது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அமைஞ்சது பெரிய விசேஷம். அதனால் நிறைய தடவை சங்கடகர சதுர்த்தி வரும். ஆனால் அதுவும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறதுனால தான் இதை சொல்கிறேன். நானும் சங்கடகர சதுர்த்தி அதுவுமா கோயிலுக்கு போய் இந்த மாதிரி நிறைய தடவை செஞ்சு பார்த்துருக்கேன். எனக்கு நிறைய நடந்திருக்கு. பட் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையும் சேர்த்து வர்றதுனால இது ரொம்ப விசேஷம். எனக்கு கோயிலில் ஒரு அம்மா இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இதை நான் செஞ்சு பார்த்துருக்கேன். எனக்கும் நிறைய விஷயம் நடந்திருக்கு. இதை நான் சும்மா வீடியோக்காக போடணும் அப்படிங்கிறதுக்காகலாம் சொல்லலைங்க. நான் பண்ணுற சில விஷயத்த தான் அந்த இதில் ஆன்மீக தகவலை நான் சில விஷயம் சொல்லுவேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். சங்கடகர சதுர்த்தி தூரமும் இதை செய்யலாம். ஆனால் இது வெள்ளிக்கிழமை அமைஞ்சது ரொம்ப விசேஷம். நீங்கள் எப்போனாலும் செய்யுங்க. சங்கடகர சதுர்த்தி நேரம் வர நேரம் ஃபுல்லாக அந்த மஞ்சள் பொடியை வாங்கி வீட்டில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு சாமி கும்பிடுங்க. நைட்டு பூஜை பண்ணி முடிச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த பிள்ளையாரை எடுத்து கரைச்சி செடிக்கு ஊற்றிடுங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு மூணு சங்கடகர சதுர்த்தி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இந்த சுக்கிர நேரத்தில் நீங்கள் இதை செய்கிறது ரொம்ப விசேஷங்க. நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு ஒரே ஒரு தடவை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி சங்கடகர சதுர்த்தி வர நேரம் நான் ஒரு வெள்ளிக்கிழமை எனக்கு அமைஞ்சிது, அதை நான் செஞ்சேன். இது இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்தியும் சேர்ந்து வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே ஒரு மாற்றம் நடக்கும். கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க.